ஒரு அட்வென்ச்சரான, ஒரு சூப்பரான, ஒரு த்ரில்லிங்கான ஒரு பீச்சுக்கு தான் போக போகிறோம். என்னடா ரொம்ப கதை விடுறேன்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். வந்து இப்போ வந்து உடுப்பியில் இருக்கோம். ஸோ உடுப்பியிலேருந்து இங்கே ஒரு பீச்சுக்கு தான் போக போகிறோம். அந்த பீச்சுக்கு போகக்கூடிய வழியை பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பீச் போயிட்டு சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பீச் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை நான் எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த இடத்துக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா படுபித்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மங்களூருக்கும் உடுப்பிக்கும் சென்டரில் வந்து இந்த ஏரியா இருக்குது. ஸோ இங்கேருந்து 30 கிலோமீட்டர் உடுப்பி, இங்கேருந்து 30 கிலோமீட்டர் பேக் சைடில் வந்து மங்களூர். ஸோ இந்த அப்படி ஒரு ஏரியாவில் தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு சூப்பரான ஒரு அட்வென்ச்சரான ஒரு பீச்சுக்கு தான் போக போகிறோம். Let's go. இதுதான் ரூமு. ரூம்லேருந்து நம்ம அப்படியே கிளம்புவோம் வெளியே. கீழே போவோம். இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ அப்படியே நடந்தே போவோம். நடந்து போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். நடந்து போயின்னு இருக்குங்க. இன்னொரு 1 கிலோமீட்ரு 900 மீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்து போயின்னு இருக்கோம். காலையில் வந்து இந்த இடத்துல தான் வந்து பஸ் இறங்கணும். அந்த லாரி வருது பார்த்தீங்களா, அங்கே தான். அதே வழியில் போயிட்டு ரைட்டில் திரும்பி போகணும். மெயின் ரோட்லேருந்து வந்து ரைட்டில் திரும்பிட்டோம். ஸோ இதான் வந்து மெயின் ரோடு. நம்ம ரைட்டில் திரும்பி உள்ளே போயின்னு இருக்கோம். ஏதோ கிரவுண்டுங்க, பசங்களாம் விளாட்றாங்கங்க. நம்ம ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட போகிறோம். பட் அங்கே என்ன காத்திருக்குன்னு தெரில. இங்கெல்லாம் ஆளுங்க இருக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் எல்லார் வீட்லேயும் ஒரு வண்டி ஒரு கார் நிற்குது. ஒருத்தரையும் காணோம் இங்கெல்லாம். ஊரே வந்து சைலண்ட்டாக தான் இருக்குங்க.
நான் மட்டும்தான் அந்த தெருவிலே நடக்கிறேன் போல. இங்கே ஹியூமிடிட்டி வந்து ஜாஸ்திங்க, சரியான வேர்த்து ஊற்றுது சட்டையெல்லாம். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபிஷர்மேன்ஸ் தான். ஸோ நம்ம வந்துக்கிற மெயின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி, அவங்க டெய்லி எப்படி லைஃப்பை வாழ்கிறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் நான் இங்கே வந்துக்கிறேன். நான் எதுனா பார்க்குறேன்னா அதை அப்படியே வீடியோவாக எடுத்து போடுறேன், பார்ப்போம். நான் நடக்க நடக்க உள்ளே போயின்னே இருக்கு. எங்கேயாவது முட்டு சந்து வந்துருமா என்னன்னு தெரில. அப்புறம் நடந்த இவ்வளோ தூரம் நடந்தது வேஸ்ட்டாக தான் போகும். ஆனால் திருப்பி வரப்போ கண்டிப்பாக இருட்டிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா மயில் மயில் வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். வளர்க்குறாங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம நேரம் நல்லா இருந்தாக்கா அது தோகையை பார்க்கலாம். பட் நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடையாது. அட்லீஸ்ட் சவுண்ட்னா விடலாம், அதுவுமே விட மாட்டுது. பறந்து போயிடுச்சுங்க அதுக்குள்ளே. நம்ம அப்போ அந்த பக்கம் போயிட்டு வந்தோம்னா பார்க்கலாம். பட் நம்மளோட குறிக்கோள் வந்து பீச். நானும் நடக்கிறேன் நடக்கிறேன், உள்ளே போயினே இருக்குது. எனக்கே ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. ரோட்டில் யாருமே இல்லைங்க. இதுக்கப்புறம் எப்படி போகிறதுன்னு தெரில. வந்துட்டோம்னு நினைக்கிறேன் கிட்ட.
நாங்கள் இது கூகுள் மேப்பில் எந்த வழி தான் காமிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா வாரம் கூகுள் மேப்பை நம்பி வந்து எந்த பக்கமும் போக முடியாத ஆகிட்டு போகிறோம். திருப்பி முன்னாடி போயிட்டு ரைட்டில் போனோம். அதான் இருக்குது ரோடு. ஆனால் கூகுள் மேப் வந்து அந்த பக்கம் காமிச்சது. நான் இப்படியே கிராஸ் பண்ணி போயிடலான்னு வந்தேன். இங்கே இதுக்குள்ளே என்ன இருக்குமான்னு தெரியாதுண்ணா. So I need to find some other way. கிட்ட வந்துட்டோம். ஸோ மேப் வந்து இப்படி தான் காமிக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் லொக்கேஷன். சாயந்தரம் நேரம் 6:40 ஆகுது டைமு. பட் இன்னும் உங்கள் இருட்டு ஆகலை.
ಸಮುದ್ರ ಬದಿ ಇಲ್ಲಿನೂ ಉಂಟು. ಬೀಚ್ ಉಂಟು ಇಲ್ಲಿನೂ. ಸಮುದ್ರ ಸಮುದ್ರ ಅಲ್ವಾ?
ಇಲ್ಲಿ ಏನೂ ಇಲ್ವಾ ಸಮುದ್ರ?
ಹಾಂ, ಉಂಟು.
ये रास्ता नहीं जाएगा क्या?
ये रास्ता जाता है उधर तक, हाँ, उधर तक जाता है।
जाता है क्या? कितना दूर है यहाँ से?
यहाँ से कितना थोड़ा होता है वो लंबा।
1 किलोमीटर आता है क्या?
किलोमीटर तो इधर से इधर तक सागर के संग ಉಂಟು।
ठीक है ठीक है. இந்த வழியாக போகலான்னு சொல்லிட்டாங்க, பார்ப்போம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வில்லேஜ், பக்கத்துலேயே பீச்சு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் மெயின் ரோடு. இவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு லைஃப். சென்டரில் ஒரு அழகான ஒரு சிமெண்ட் ரோடு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து மயில் தான். இங்கே நிறையா இருக்குது பழகுது. ஃபைனலி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அந்த இடம்லாம் காலியாக தான் இருக்குது. 40 நிமிஷம் நடந்து வந்து கூகுள் மேப்பை நம்பி கரெக்டாக சொல்லிட்டேன்னா ஒரு வழியாக கடையில் பார்த்துட்டோம். பட் உள்ளே போக முடியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இருட்டாகிறதுக்குள்ளே ஒரு வந்து பார்க்கணுன்னு நினச்சேன். கரெக்டாக வந்துட்டோம். கொஞ்சம் அப்படி இப்படி போனாலும் கரெக்டாக வந்துட்டோம் இடத்துக்கு. சூப்பர். ஃபைனலி வந்துட்டோங்க பீச்சுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு இருக்குது. இங்கே அழகாக உட்காந்துக்கிற மாதிரி இந்த சீட்லாம் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நான் என்னமோன்னு நினச்சின்னு வந்தேன், பரவாயில்ல. சூப்பரான ஒரு பீச்சுக்கு வந்துட்டோம். I am very very happy. I love this location, really amazing. சூப்பராக இருக்கு பாருங்க. எப்படி இருக்கா பாருங்க லொக்கேஷன், செம்மையாக இருக்குல்ல? சூப்பராக வந்தாச்சு பீச்சுக்கு. ஆனால் அந்த இடம் வந்து யாருமே இல்லை, ஒரு சைலண்ட்டாக யாருமே இல்லைன்னா ஒரு சிலவங்க இருக்காங்க. ஒரு சில அதாவது நம்ம நார்மலாக பீச்சில் பார்ப்போம்ல, எந்நேரமும் கூட்டமாக இருக்கும்ல, அப்படிலாம் இல்லாமல் எம்டி பீச்சாக சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த லேண்ட்ஸ்கேப்பை பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. ஸோ சூப்பராக பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்த வேலை வந்து சக்ஸஸாக முடிஞ்சது. பல தடங்கள் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக நம்மளோட டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் அந்த தண்ணி சவுண்டை கேளுங்க, பீச் சவுண்டை கேளுங்க. மீதி வந்து நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போகிறேன், அது காமிக்கிறேன் அடுத்த எபிசோடில். இன்னும் முடியல வீடியோ. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த தண்ணி இருட்டாகிற வரைக்கும் பார்ப்போம். அதுக்கப்புறமா அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். கிளம்பிட்டு திரும்பி எப்படி ரூமுக்கு போகிறதுன்னு தெரில, வழி யார்கிட்டனா கேட்டு கேட்டு தான் போகணும். வந்த வழியிலலாம் சத்தியமாக போக முடியாது, ஏன்னா அது வழியே கிடையாது. நம்ம சோலோவாக வந்தால் அப்படிதாங்க, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாதுங்க. நானே என் ஷூவில் வந்து ஷூவை கழட்டி ஷூக்குள்ளே தான் ஃபோனை வச்சு எடுத்தேன் ஒரு வீடியோ. அதை வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்க அதை.
ஓகேங்க, ஆல்மோஸ்ட் இருட்டிருச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இன்னும் சாப்பிடல, அப்படியே வெளியே போவோம். நடந்து வெளியே போயிட்டு சாப்பிட்டுட்டு என்ன சாப்பாடுன்னு, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பாடு ஃபுட் ரிவ்யூ பண்ணிவிட்டு அதோட கிளம்பி ரூமுக்கு போக வேண்டியதான். ஸோ நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ இங்கேருந்து மொதல் வெளியே கிளம்புவோம். இந்த இடத்துல இருந்து எப்படி போகிறதுன்னு தெரில, வந்த வழியே மறந்துடுச்சு எனக்கு. ஓகே, சூப்பரான அந்த படுபித்ரி பீச்சுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். போயிட்டு எப்படி இங்கேருந்து குறைஞ்சது 2-2.5 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் மெயின் ரோடுக்கு. பார்ப்போம். அவ்வளோதாங்க, இது இருட்டிருச்சு. இந்த ஊரில் லைட்லாம் வந்து தெரு லைட்லாம் அங்கங்கே ஒன்று தான் இருக்கும். நான் அப்படியே மெயின் ரோடு போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். மொதல் அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணணும். யாராவது வந்தாங்கன்னா லெஃப்ட்டு கேட்டு போயிடுவோம். இதுதான் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் கூட எதுவுமே கிடையாது. எப்படி இருக்கா பாருங்க நைட் டைமில் இந்த ஊர். ஒரு வழியாக நடந்து தெருவுக்குள்ள வந்துட்டோங்க. இன்னொரு 1.5 கிலோமீட்டர் போனோம்னா மெயின் ரோடு வந்துடும். ஸோ இதான் நான். பா சாமி, ஒரு வழியாக வந்துட்டோம்பா மெயின் ரோடுக்கு. ஆனால் அந்த வழியை விட இந்த வழி கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, லாங்காக இருந்தாலும். ஒரே ஸ்ட்ரைட்டு தான் பீச்சுக்கு. லெஃப்ட்டு ரைட்லாம் எங்கேயும் திரும்ப தேவையில்ல. ஹோட்டல் போவோம், பயங்கரமாக பசிக்குது. ஹோட்டல் போயிட்டு டின்னர் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுவோம். ஃபைனலி மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். தெரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து முன்னாடி இருக்கிற லெஃப்ட்லேயே திரும்பி போயிட்டோம். ஆனால் ஆக்சுவலாக அந்த ரவுண்டானாவுக்கு அடுத்த லெஃப்ட், அந்த அடுத்த ரைட்டு தான் போகும்போது, வரும்போது தான் லெஃப்ட்டு. ஸோ அதுதான் வந்து எடுக்கணும். இந்த ரவுண்டானாவிலேருந்து அடுத்த ரைட்டு எடுத்தோம்னா ஒரே ஸ்ட்ரைட்டு தான் அந்த பீச். சூப்பரான காலையில் போனோம்னா சூப்பராக இருக்கும். I will try again.
இந்த ரவுண்டானால தான் காலையில் நம்ம பஸ் இறங்கணும் பெங்களூர்லேருந்து வந்து. நம்ம வந்து முன்னாடியே திரும்பிட்டோங்க. ஆக்சுவலாக அடுத்தது திரும்பி இருக்கணும். ஓகே, ஸோ ஹோட்டலுக்கு வந்துட்டோங்க. இன்னைக்கு வந்து பியூர் கேரளா ஸ்டைலில் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இங்கே இது வந்து உடுப்பி மங்களூருக்கு மிடில் நம்ம இருக்கோம். ஸோ இது கேரளா பார்டர்ன்றதுனால மோஸ்ட்டாக இந்த வெஸ்டர்ன் காட் செக்ஷன்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. மீன் வந்துருச்சு.
ತಿನ್ನಲ್ಲ ಅವೆಲ್ಲ. ಆಯ್ತಾ? ಉಂಡೆ ತಿನ್ನು.
சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டாச்சுங்க. இந்த ஹோட்டல் தான் அது, ஹோட்டல் சன்னதி. நான் ஒன்று நம்ம ஹோட்டல் பக்கத்தில் நம்ம ஸ்டே பண்ணிருக்கிற ரூம் பக்கமே அந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ ஆவரேஜ் தான் ஃபுட்டு, இந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம அப்படியே கிளம்பி ரூம் போவோம். நடந்து நடந்து பயங்கர டயர்ட் ஆகிட்டு எனக்கு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அட்வென்ச்சரான ஒரு பீச்சை போயிட்டு பார்த்தோம். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினச்சிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்மளோட ட்ராவல் பிளாக் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.